அன்பு நேயர்களே வணக்கம். வெள்ளிக்கிழமை அற்புதமான நாள். அன்னைக்கு ஒரு விசேஷம் கிடையாது, பல விசேஷம். முதல் விசேஷம் அன்னைக்கு சித்திரை திருவாதிரை. திருவாதிரைங்கிறதால சுவாமி ராமானுஜருடைய ஜென்ம நட்சத்திரம், அதாவது அவருடைய அவதார தினம், அவருடைய ஜெயந்தி, ஸ்ரீ ராமானுஜ ஜெயந்தி. அதே நாள் ஆதிசங்கரர் அவதரித்த ஜெயந்தி நாளாகவும் இருக்கிறது. திருவள்ளூரில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு உற்சவம் நடந்துக்கிட்டு இருக்கு. சித்திர பிரம்மோற்சவம் நடந்திருக்கு. சுவாமி சிம்ம வாகனத்தில் பவனி வரப்போகிறார். இதே நாள், இதே வெள்ளிக்கிழமை விரல் மீண்ட நாயனார் அப்படின்ட்டு ஒரு நாயனாருடைய குரு பூஜை. அவர் யாருன்னு சொன்னால் திருவாரூரில் சுந்தரமூர்த்தி நாயனார். அவருடைய காலத்தில் இருந்தவர், வேளாண் தொழில் செய்து வந்தவர். அவர் எப்பேற்பட்ட நாயனார்னா, நம்ம பகவான்கிட்ட போய் ரொம்ப நெருங்கி பழகுவோம். ஆனால் அவர் என்ன பண்ணார், சைவத்திலிருந்து அடியார்கள்கிட்டேருந்து ஒன்னையே விலக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னவர். அதாவது சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாரூரில் போகும்போது அடியார்களை வணங்காது சிவபெருமானை வணங்கச் சொல்வதை கண்டு இவருக்கு கோபம் பயங்கரமாக வந்துருச்சு. ஒரு தொண்டர்தம் கூட்டு கண்டாய் தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே என்ன, ஒரு சிவன் அடியார்களுக்கு மதிப்பு தராமல் போகக்கூடியவர் சிவனுக்கு மட்டும் என்ன மதிப்பு தந்துடுவார், அதை சிவன் ஏற்றுப்பாரா, அப்படி ஏற்றுக்கிட்டா அவரை நம்ம விட்டுடணும் அப்படின்னுட்டு ஒரு தொண்டருக்கு மதிப்பு தராத சுந்தரமூர்த்தி நாயனாரையும் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அந்த வழிபாட்டை ஏற்றுக்கொண்ட சிவபெருமானையும் இவர் விலக்கி வச்சுட்டார். ரெண்டு பேருக்கிட்டையும் கோவப்பட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் நீங்கள் சைவர்களே கிடையாது அப்படிங்கிற மாதிரி விலக்கி வச்சுட்டார். இந்த அடியார்களுடைய கோபத்தை பார்த்து சிவபெருமானே பயந்து போய் சுந்தரமூர்த்தி நாயனார்கிட்ட போய், எப்பா நீ போய் அவர்கிட்ட சமாதானப்படுத்திக்கப்பா அப்படின்னுட்டு சொல்லி சமாதானப்படுத்திக்கிட்டார். அப்படி தொண்டர்தம் பெருமை சொல்ல வந்த அந்த நாயனாருடைய குரு பூஜை தினம் வருகின்ற வெள்ளிக்கிழமை. இரண்டாவதாக அன்னைக்கு ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் நமக்கு தெரியும், காலடியிலே 7ஆம் நூற்றாண்டிலே பிறந்தவர். ஆரியம்பாள் சிவகுரு இந்த தம்பதியருக்கு மகனாக பிறந்தவர். இவருடைய குரு யார் அப்படின்னு சொன்னால் கோவிந்த பகவத்பாதர். அவர் கௌடபாதரனுடைய சீடர். அவர்கிட்ட தான் எல்லாத்தையும் படிக்கிறார். சாட்சாத் அந்த பரமசிவனுடைய அவதாரம் என்று ஆதிசங்கரரை சொல்லுவார். நம்முடைய சமய மரபிலே 3 தத்துவங்கள் முக்கியமான தத்துவங்கள். ஒன்று அத்வைதம், இன்னொன்று விசிஷ்டாத்வைதம், மூன்றாவது துவைதம். இந்த அத்வைதம் என்கிற ஒரு தத்துவத்தை உலகறிய செய்தவர், மிகச்சிறந்த முறையிலே அதை உலகத்திலே பரப்பியவர் ஆதிசங்கரர்.
அதனால் அப்படிப்பட்ட இவருடைய ஜெயந்தி விழா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடங்களையும் மிக விரிவாக கொண்டாடப்படும். ஆனால் அற்புதமாக எல்லா இடங்களிலையும் இவருடைய ஜெயந்தி விழா நடக்கும். இவருடைய முக்கியமான பணிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? முதல்ல வேத தர்மத்தை காத்தது. வேதம்தான் முக்கியம் அப்படி என்று வேத தர்மத்தை காத்தது. மனிதர்களுக்கு பிரம்மத்தை உணர்த்துவது. மனிதர்களுக்கு பிரம்மத்தை உணர்த்திங்க. எல்லாமே சுவாமியினுடைய அவருடைய பூர்ணத்திலிருந்து வந்தவர்கள்தான். நீங்கள் உங்களை உணர்ந்தால் அந்த சுவாமி ஈஸ்வரனையும் உணரலாம் என்று சொன்னவர். அந்த பிரம்மத்தை உணர்வதுதான் ஒரு மனிதனுடைய முக்கியமான குறிக்கோள் என்பதை ஸ்தாபித்தவர். பொதுவாகவே சமய மரபில் 3 நூல்களை முக்கியமான நூல்கள் என்று சொல்லுவார்கள். அதற்கு பிரஸ்தானத்திரயம் என்று பேர். 1 பகவத்கீதை, 2 உபநிடதங்கள், 3வது பிரம்மசூத்திரம். இந்த மகாச்சாரியர்கள் எல்லாருமே இந்த 3 நூல்களுக்கும் அவர்கள் உரை எழுதியிருக்கிறார்கள். ஆதிசங்கரரும் 3 நூல்களுக்கும் அவர் உரையை எழுதியிருக்கிறார். நீங்கள் பார்க்கலாம், இன்னைக்கு ராமானுஜருடைய ஜெயந்தி, ஆதிசங்கரருடைய ஜெயந்தி. இவர் விசிஷ்டாத்வைதத்தை இந்த உலக மக்களெல்லாம் உய்வடைய வேண்டும் என்பதற்காகவே பரப்பியவர். அவர் அத்வைதத்தை பரப்பியவர், அத்வைத ஞானி. ஆனால் ஆதிசங்கர பகவத்பாதர் 32 வயதுதான் இந்த நிலவலகத்திலே இருந்தார். ஆனால் சுவாமி எம்பெருமானார் வேதம் சொல்லுகின்ற அந்த 120 ஆண்டுகள் பூர்ணமான ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்திலே அவர் வாழ்ந்தார். இந்த 2 மகான்களுடைய திருவடிகளை அன்றைக்கு நினைக்க வேண்டும். ஒன்று ராமானுஜர், இன்னொன்று ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் அவருடைய காலத்திலே எத்தனையோ பழக்க வழக்கங்கள் எல்லாம் இருந்தன. அதில் ஒன்று தீண்டாமை. அந்த தீண்டாமை என்ற கொடுமை இருந்தது. அதை சற்றும் விரும்பாத சங்கரர் வாழ்விலே ஒரு அற்புதம் நடத்துவதற்கு திட்டமிட்டான் இறைவன். நம்ம நினைக்கலாம் ஞானிகளுக்கு இது கூட தெரியவில்லையா? அது அப்படி ஒரு முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. உலகத்துக்கு தெரிவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு திருவிளையாடலாகத்தான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். காசியிலே தம்முடைய அத்வைத கொள்கைகளை மற்றவர்களுக்கு விளக்கி கொண்டிருந்த காலத்திலே அவர் மனதிலே தீண்டாமை கிடையாது. ஆனால் சுற்றி உள்ளவர்களுக்கெல்லாம் அது இருந்தது. ஒரு நாள் தன்னுடைய சீடர்கள் புடைசூழ கங்கையிலே நீராடச் சென்று கொண்டிருக்கிறார். அது வீதிகள் விரிவாக இருக்காது காசியில். குறுகிய வீதியின் வழியே சென்று கொண்டிருந்த பொழுது எதிரே ஒருவன் தன்னுடைய மனைவியுடன் 4 நாய்களை இழுத்து கொண்டு வந்து கொண்டிருந்தார். மனைவியின் கையிலோ மதுக்குடம். சங்கரர் அவரை பார்த்து சற்று விலகி நில் அப்படி என்று ஒரு வார்த்தையை கூறுகிறார். வந்தவன் முகத்திலே ஒரு புன்னகை. அவன் ஒரு கேள்வியை கேட்கிறான், யாரை விலகச் சொல்கிறாய்? இந்த உடலையா, இல்லை இந்த உடலில் உள்ள ஆன்மாவையா? எதை விலகச் சொல்லுகிறாய்? இப்படி கேள்வி கேட்டவுடன் சங்கரர் திகைத்தார்.
அந்த பெண் அந்த நாயை பிடித்து கொண்டு நிற்கின்ற அவன், இவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, சாட்சாத் அந்த பார்வதி பரமேஸ்வராள் தான் என்பதை தெரிந்து கொண்டு இவர் நிமிர்ந்தபோது அந்த தாயும் தந்தையுமாகிய அந்த இறைவனும் இறைவியும் இவருக்கு காட்சி தருகின்றார்கள். அவருடன் வந்த அந்த 4 நாய்கள் தான் 4 வேதம். இந்த பார்வதி வைத்திருந்த அந்த மது குடம் தான் அமிர்த குடம். அதனால தான் மது என்கிற சப்தம், மது அமிர்தம் என்கிற சப்தம் இது ரெண்டுத்துக்குமே வரும். அப்போது சங்கரர் பாடிய 5 ஸ்லோகங்கள் தான் மனிஷா பஞ்சகம் என்பது. அந்த ஆதிசங்கரருக்கு அன்றைய தினம் அனைத்து சங்கர மடங்களிலும் சிறப்பு பூஜைகள், வேத பாராயணங்கள், கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறும். சங்கர ஜெயந்தி என்று ஒவ்வொருவரும் அவருடைய குரு புகழ் பாடுவதோடு அவர் செய்த நூல்களை படிப்பதோடு வாழ்க்கையிலே அதை கடைபிடிக்க வேண்டும். சிறிதளவாவது முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் ஆதிசங்கரர் பெருமானுக்கு நாம் செய்கின்ற பெரும் தொண்டு. அன்றைய தினம் நீங்கள் கண்ணை மூடி தியான மண்டபத்திலே இருந்து ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர என்பதை திரும்ப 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 உங்களால் முடிந்த அளவுக்கு சொன்னாலே அந்த ஆதிசங்கரனுடைய அருட்கருணை உங்களுக்கு தப்பாமல் கிடைக்கும்.